ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், போட்டியாளரா அல்லது கூட்டாளியா? நீங்கள் எல்லோரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகளில் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்கவும் வேண்டும். 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 10வது வசனம். அநேக ஆண்டுகளாக இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒருவரையொருவர் மோதிக்கொள்கின்றனர். 1947ஆம் ஆண்டு நில பகிர்வு நடந்ததிலிருந்து இந்த மோதல் இருந்து கொண்டே இருந்தாலும், வாகா எல்லையில் ஒவ்வொரு மாலையும் நீங்கள் பார்த்திராத வகையில் ஆடம்பரமாக, சிறப்பான வகையில், மனதை கவரும் வகையில் இரு தேசங்களின் இராணுவ வீரர்களும் கொடிவணக்கம் செய்து நட்பினை தெரிவிக்கும் வகையில் இரு வீரர்களும் கைகளை குலுக்கிக் கொள்கின்றனர். பல வருட கருத்து வேறுபாடு, 3 பெரிய யுத்தங்கள் நடந்த போதிலும் அனுதினமும் நடைபெறும் இந்த உறவு இரு நாட்டினரும் எல்லையால் பிரிக்கப்பட்டிருந்தாலும் இணக்கத்தோடு செயல்பட வழிவகுக்கின்றது. கொரிந்து சபை விசுவாசிகள் தங்களின் முக்கிய பாதையில் எல்லைக்கோடு போட்டு பிரிக்காவிடினும் அவர்கள் பிரிந்திருக்கின்றனர். தங்களுக்கு யார் இயேசுவை குறித்து கற்றுக் கொடுத்தார்களோ அவர்களை சேர்ந்தவர்கள் என்று தங்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொள்கின்றனர். சிலர் பவுலை சேர்ந்தவர்கள் என்றும், சிலர் அப்பல்லோவை சேர்ந்தவர்கள் என்றும், சிலர் கேபாவை, அதாவது பேதுரை சேர்ந்தவர்கள் என்றும் சொல்கின்றார்கள். பவுல் அவர்களை ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் இருக்கும்படி அழைக்கின்றார். கிறிஸ்துவே அவர்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டார். அவர்களுடைய ஆன்மீக வழிகாட்டியல்ல என்பதை நினைவுபடுத்துகின்றார். நாமும் இவ்வாறே செயல்படுகின்றோம் அல்லவா? நாம் கொண்டுள்ள அதே விசுவாசத்தை கொண்டுள்ளவர்களை நம்முடைய தவறான செய்கைகளுக்காக இயேசு செய்த தியாகத்தை மறுத்து அவர்களை நண்பர்களாக பாவிப்பதற்கு பதிலாக எதிரிகளாக்குகின்றோம். கிறிஸ்து பிரிந்திருக்கின்றாரா? இந்த புவியில் அவருடைய பிரதிநிதிகளாக இருக்கும் நாம், அவருடைய சரீரமாக இருக்கும் நாம் முக்கியமல்லாத காரியங்களின் நிமித்தம் பிரிவினைகளை ஏற்படுத்தக்கூடாது. அதற்கு பதிலாக அவருக்குள் நாம் ஒற்றுமையை கொண்டாடுவோம். கூறினவர் கிறிஸ்டன் ஹோம்பர்க். என்னென்ன தேவையற்ற ஆவிக்குரிய பிரச்சனைகளை அனுமதிக்கின்றோம்? அதில் எது பிரிவினையை கொண்டு வருகின்றது? அதில் எவ்வாறு ஒற்றுமையை கொண்டு வர முடியும் என்று சிந்திக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.